ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான சனி பெயர்ச்சிக்குரிய பலன்களை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். சனி பெயர்ச்சி ஆகும் போதுதான் எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்க்கும். ஏன்னா அவர் கால சக்கரத்தின் பத்து பதினொன்னு கூடியவர். அவர் பெயர்ச்சி ஆகும் பொழுது நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்களை தரவிருக்கிறார். நமக்கு என்ன நம்ம பூர்வ புண்ணிய பலமா இருக்கா, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம், இந்த இடங்கள்லாம் வலிமையா இருக்கும்போது எந்த சூழல்லையும் சிறப்பா கடந்து வரும். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்மளுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வருது அப்படின்னு சொல்லி எந்த சூழல்லையுமே சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு நம்ம பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனி வந்து ஒரு பாவம் தொட்டு வரும் பொழுது அந்த பாவத்துல வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரெடி பண்ணி தர போறாரு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு சொல்லுவாங்க. அந்த சனியானவர் நமக்கு நன்மை செய்தாலும் நம்ம வந்து வாங்கிக் கொள்ளணும். அவரே நம்மளுக்கான ஒரு சாதகமில்லாத பலன்களை செய்யும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்க இறைவனை தான் நம்ம பற்றி கொள்ளணும். ஏன்னா கர்மாவை இந்த ஜென்மத்திலேயே வந்து நம்ம வந்து அனுபவித்து விடணும். ஏன்னா இன்னும் இன்னும் அடுத்த சந்ததிகளுக்கு வந்து கடத்தி கொண்டு போகக்கூடாது. என்ன பண்ணமோ அதை சார்ந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஆஸ் யூஷுவலா வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோம். அதையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி வந்து பலன்களை அளிக்க இருக்குது என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் வந்து பத்து என்ற தொழில் ஸ்தானத்திற்கு சனீஸ்வர பகவான் வரார். அது வந்து ஒரு சிறப்பான இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அசுப கிரகங்கள் பத்துல இருக்கும் பொழுது தொழில மிகப்பெரிய மாற்றங்களை காணலாம். ஏன்னா பத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு நாலு ஏழு தொழில நிறைய உழைப்பை போட வேண்டியிருக்கும், அலைச்சல் திருச்சல் இருக்கும். இதையெல்லாம் நீங்க வந்து லாவகமாக கையாளும் பொழுது தொழில மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் பார்க்கலாம். இந்த காலகட்டம் வந்து ஒரு இடம் வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வந்து மாற்ற முடியல அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வந்து ஒரு வண்டி வாகன ஒரு மாற்றங்கள் இல்ல ஒரு பழுதாவது பார்க்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் கணவன் மனைவி உயர் உறவுல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். இது வரைக்கும் திருமணமே நடைபெறாதவர்களுக்கு ஒரு திருமணத்தையும் நடத்தி கொடுக்கறதுக்கு இவர் வந்து வழிவகுத்துருவாரு. கணவன் மனைவி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்க பேசி வந்து இருவரும் வந்து தீர்த்து கொள்வது ரொம்ப சிறப்பு. குடும்பத்துல வந்து வெளி ஆட்களுடைய பேச்சுகளை கேட்டு நம்ம எந்த ஒரு முடிவுமே எடுத்துடக்கூடாது. குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பார்த்து பார்த்து வந்து பூர்த்தி செய்யணும். நம்ம ஒரு சிலர்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து ஒரு இடம் வாங்குறது, ஒரு லோன்ல கூட வாங்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்து அஹ் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பாக்கியங்கள் நிச்சயம் இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். ரொம்ப கஷ்டப்பட்டோம், எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து உழைப்பை போடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கான ஒரு சிறப்பான பலன்களை வந்து கண்கூடாக காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. சனீஸ்வர பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எட்டு ஒன்பது கூடையவர். ரொம்ப வந்து வாழ்க்கையில நான் வந்து அடிமட்டத்துல இருந்து கஷ்டப்பட்டு வர ஒவ்வொரு நேரமும் கஷ்டப்படுறேன், எனக்கான ஒரு சிறப்பான நேரம் இருக்குமா அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் தொழில்ல மிகப்பெரிய வந்து ஒரு மாற்றங்களை காணுவீங்க. புதுமை விரும்பிகள் மாற்றத்துக்கு தான் ரெடியா இருங்க. அவங்க தொழில்ல, அவங்க பொருளாதாரத்துல, உங்களுடைய வாழ்வு உயர்வுல எல்லாம் அவர் வந்து மாற்றங்களை தரவிருக்கிறாரு. தாயின் உடல் ஆரோக்கியத்துல, உங்கள் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. உணவு பழக்க வழக்கங்கள்லயும் கொஞ்சம் வந்து நீங்க கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். உழைப்பு ஒரு தடவை முயற்சி செஞ்சுட்டு அதை அப்படியே விட்டுடக்கூடாது. எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய உழைப்பை வந்து நீங்க அதிகமாக போடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை வாரி வழங்கவிருக்கிறது. மாற்றத்தை விரும்பக்கூடியவர் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது தொழிலாக இருந்தாலும் சரி, இல்ல உங்களுடைய ஆஹ் பொருளாதாரத்துல இருந்தாலும் சரி, உள்ள உங்களுடைய சரௌண்டிங்ஸ்ல இருந்தாலும் சரி, நல்ல மாற்றங்களாக ஏற்படுத்துவதற்கு உங்களுடைய செயல்பாடுகளையே அதுக்கு வந்து வித்திடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நிறைய வந்து ஆஹ் அன்னதானம் செய்வது, இறை வழிபாடு செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளியூர்ல வந்து ஒரு பிஆர் கிடைக்கணும், வெளியூருக்கு நான் போய் அங்க தங்கி படிச்சு அப்படியே வந்து நான் வந்து வேலையை வாங்கிக்கணும்னு இளைஞர்கள்லாம் ஆசைப்படுவாங்கல்ல இல்லையா, அதுங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து இது சிறப்பான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமை மட்டும் இல்லாம உங்க பிறந்த கிழமைகளை நீங்க வந்து ஒரு ஃபுல் மீல்ஸ் வந்து வாங்கி தருவது உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும். அந்த மீல்ஸ், அந்த உணவு வாங்கி கொடுக்கும் பொழுது எலுமிச்சங்காய் ஊறுகாய், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, இருபத்தோரு ரூபாய் மேல பணம் வைத்து கொடுக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம். சிவ வழிபாடு எப்பயும் வச்சுக்கோங்க. சிவ வழிபாடும் சிவ புராணமும் பிரதோஷ காலங்கள்ல போய் நீங்க வழிபடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்க எப்பவும் வந்து விநாயகருக்கு வழிபாடு வைத்துக் கொள்வது, ஒரு சதுரக்கால் இது பண்ணலாம். பிரதோஷ காலங்கள்ல சந்தனம் வாங்கி கொடுக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு பண செழிப்பு கொடுத்துரும். விபூதி வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய சுகஸ்தானம், உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாயிடும் அப்படின்னு சொல்லலாம். பால்லாம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு கர்மா தீரும். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு சனி வந்துட்டார், அதனால கர்மாக்களால அவங்களால எதுவும் செயல்பட முடியல, அப்படியே முடுக்கி போடுது அப்படின்னா பால் இதெல்லாம் வாங்கி கொடுத்து கொடுக்கும் பொழுதும் துப்புரவு பணியாளர்கள், வாழ்வின் அடிமட்டத்துல இருக்கிறவங்க, அவங்களை தூய்மை காவலர்கள் கூட சொல்றாங்க, அவங்களுக்கு எல்லாம் உங்களால் முடிந்த உதவிகளை தாராளமாக நீங்க செய்யும் பொழுது, அவங்க வாழ்வாதாரத்துல அவங்க முன்னேறுவதற்கு செய்யும் பொழுது நீங்க மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். இதன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சனியானவர் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல இல்லது உறவுகளில் வந்து மாற்றங்களை ஏற்படுத்த போகிறாரா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.